தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை, பிறகு அவிட்டம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், விஜயதசமி. எந்த புது முயற்சிகள் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்வார்கள். விஜயம் என்றால் வெற்றி, தசமி என்றால் பத்தாவது திதி. அம்பிகை போரிட்டு வெற்றி கண்டதனாலே இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. பொதுவாகவே இன்று அச்சராபியாசம் என்று சொல்லி பிள்ளைகளை படிப்பில் சேர்ப்பார்கள். சரஸ்வதி கோயிலுக்கு சென்றால் கூத்தானூர் என்ற ஊரிலே த பேரளம் பக்கத்தில் இருக்கிறது கூத்தானூர் என்ற ஊர். ஒரு முறை நான் அங்கு சென்ற பொழுது பார்த்தேன், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வருகிறார்கள். அங்கே நெல்லிலே எழுதச் சொல்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை என்றெல்லாம் எழுதச் சொல்வார்கள். எழுதச் சொல்லி அங்கே பயிற்சி கொடுப்பார்கள், தேன் கொடுப்பார்கள். அங்கே எழுதுகோள்களை எல்லாம் கொடுத்து அங்கே வைத்து வழிபட்டு செல்வார்கள். இன்று அச்சராபியாசம் பள்ளிக்கூடத்திலே சேர்ப்பதற்கு உகந்த நாள் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அம்பிகையை கொண்டாட வேண்டும், அம்பிகையை வழிபட வேண்டும். இன்று நல்ல நேரம் காலை பதினொன்றிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கிறது. மதியம் மாலை நேரம் நாலே முக்காலிலிருந்து ஐந்தே முக்கால் மணி வரை இருக்கிறது. இது போன்ற நேரங்களிலே நாம் புது முயற்சிகளை செய்யலாம். அதே நேரம் அம்பிகையை இன்றைக்கு ஆலயம் சென்று வழிபட்ட பிறகு அதை அலங்கரித்து வைத்திருப்பார்கள். மாலை நேரத்திலே கொண்டு வந்து அது அம்பு போடும் விழா நடத்துவார்கள். செட்டிநாட்டு பகுதியிலெல்லாம் மிகச்சீரும் சிறப்புமாக இருக்கும். மதுரையிலே எல்லாம் நீங்கள் பார்த்தால் விளக்கு தூணிலே இது போல குதிரையிலே வந்து அம்பிகை அம்பிகை அம்பு போடும் வைபவம் நடைபெறும். பத்து திசைகளிலும் அம்பிகை அம்பு போடுவார். எப்படி என்றால் எட்டு திசைகள் நீங்களாக வானத்தை நோக்கி மேல் திசை ஒன்று, பூமியை நோக்கி கீழ் திசை ஒன்று. அதற்கு பின்னாலே ஒரு வாழை மரம் இருக்கும். அந்த வாழை மரத்திலும் போடுவார்கள். நாம் வந்தவர்களெல்லாம் அம்பு என்று ஒன்று கொண்டு செல்வார்கள். கிலுக்கி என்று சொல்வார்கள் சில இடங்களிலே. அந்த வாழை மரத்திலே குத்தி அதிலிருந்து ஒரு வாழைநாராவது எடுத்து வந்து நம் வீட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்துக் கொண்டால் வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாக அம்பிகைக்கு ஒரு பாடல், அழகான பாடல் உண்டு. தென்னாட்டு கோவில்களில் திகழ்கின்றவள், தேன் தமிழில் கவி கேட்டால் மகிழ்கின்றவள், எந்நாட்டு ஆலயமும் இருக்கின்றவள், எதிர்பார்க்கும் காரியத்தை முடிக்கின்றவள், சிவனோடு பக்கத்தில் சிரிக்கின்றவள், செந்திலுக்கு தாயாக இருக்கின்றவள், ஆனைமுகன் தன்னை தூக்கி மகிழ்கின்றவள், அனலாக புனலாக திகழ்கின்றவள், வானளவு நாமுயர வைக்கின்றவள், வானளவு நாமுயர வைக்கின்றவள், வருங்காலம் நலமாகச் செய்கின்றவள், கைகூப்பும் மாந்தர்களை காக்கின்றவள். நம்ம கைகூப்பி வழிபட்ட என்னைக்குன்னா நம்மளை காப்பாற்றுவாளாம். கைகூப்பும் மாந்தர்களை காக்கின்றவள், காதனியை என்னாலும் ஆள்கின்றவள். அந்த பாடல் முடியுது. அப்படிப்பட்ட அம்பிகையை இன்று நாம் ஆலயம் சென்று வழிபட வேண்டும். அதுபோன்ற வைபவங்களில் கலந்து கொள்வதன் மூலம் நம் வாழ்க்கையிலும் வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏற விஜயதசமி அன்று அம்பிகையை வழிபடுவோம், இன்பங்களை வரவழைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று இனிய நாள். வழிபாட்டிலே கவனம் செலுத்துகின்ற நாள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். புதுமுகங்களின் சந்திப்பால் பொருளாதார நிலையை பெருக்கிக் கொள்வீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாகவே நீங்கள் கருதலாம். இந்த நாள் இனிய நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செல்வ வளம் பெருகி சிறப்புகளை கொடுக்கின்ற நாள். புதியவர்களை சந்திப்பால் பெருமை அடைவீர்கள். சேமிப்பு உயரும். வரன்கள் வாயில் தேடி வரலாம். வழிபாட்டிலும் உங்கள் கவனம் செல்லும். இன்று மாலை நேரம் மகிழ்ச்சிக்குரிய தகவல் உண்டு. மிதுனராசி நேயர்களே, இன்று சந்திராஷ்டமம். தடுமாற்றங்கள் அகல தைரியத்துடன் செயல்பட வேண்டிய நாள். தாழ்வு மனப்பான்மையை அகற்றிக் கொள்ளுங்கள். எதிர்மறை சிந்தனையை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். நேர்மறை சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே அருகில் இருப்பவர்களையும் அனுசரித்துக் கொள்ளுங்கள். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி நடைபெற இன்று விஜயதசமி என்பதால் அம்பிகையை வழிபடுவது நல்லது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். எனவே சஞ்சலங்கள் தீர சாமர்த்தியமாக பேச வேண்டிய நாள். இன்று சகிப்புத்தன்மையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எதை சொன்னாலும் நீங்கள் யோசித்து சொல்ல வேண்டும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கலாம். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். சிம்ம சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு இனிய நாள். ஏழிலே சனி இருந்தாலும் கூட வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே ஆதாயம் கூடுதலாக கிடைக்கும். அதே நேரத்திலே பதினொன்றிலே செவ்வாய். இடம்பூமியால் லாபங்கள் உண்டு. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இந்த அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வரும் தொகையை கொண்டு தொழிலை வளப்படுத்தலாமா என்று சிந்திப்பீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் இன்று வெற்றி கிடைக்கப் போகின்றது. பத்திலே குரு இருப்பதனாலே பதவி மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரப்போகிறது. இந்த நாள் இனிய நாள். கன்னிராசி நேயர்களே, அன்பு மிக்கவர்களை சந்தித்து ஆலோசனை கேட்கின்ற நாள். இன்பங்கள் இல்லம் தேடி வர வேண்டுமானால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சமயோஜிதமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குரு பார்க்கிறதே என்று நீங்கள் நினைக்கலாம். என்னதான் குரு பார்த்தாலும் ஜென்மத்தில் கேது இருப்பதால் நிம்மதி என்பது எள்ளளவுக்கும் இருக்காது. மாற்றுக் கருத்துடையோரின் எண்ணிக்கை உயராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கூட்டு முயற்சிகளிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். இருந்தாலும் கேது ராகு பேச்சுக்கு பின்னரே நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உத்தியோக முயற்சியிலே வெற்றி கிடைக்கும் நாள். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். அயல்நாட்டிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். புதிய நிறுவனங்களிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீர்கள். பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். சோதனைகளை விரட்டி சாதனை படைக்கின்ற நாளாகவே இந்த நாள் இருக்கின்றது. இந்த நாள் புது முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருகின்ற நாள். நல்ல தகவல் இல்லம் தேடி வரும். நாடு மாற்ற சிந்தனைகளும் வீடு மாற்ற சிந்தனைகளும் மேலோங்கலாம். தொழிலே எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குறு பார்வை இருப்பதால் வரன்கள் வாயில் தேடி வரலாம். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். இந்த நாள் விஜயதசமி என்பதனாலே வெற்றிக்குரிய நாள். எனவே அம்பிகையை வழிபட்டு இன்பங்களை வரவழைத்துக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நேயர்களே, ஏழிலே செவ்வாய். தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகம். அதே நேரத்தில் உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வரலாம். உத்தியோகத்தில் நெருக்கடியை சமாளிக்க பிறரிடம் நீங்கள் உதவிகளை கேட்பீர்கள். ஆறிலே குரு இருப்பதால் பகைவர்களுக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை அமையப் போகிறது. அதாவது பகைக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஆனால் வெளிப்படையாக உங்களுக்கு தெரியாது. எனவே உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி விலாவாரியாக மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பத்திலே கேது இருப்பதனாலே தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். நடக்கும் தொழிலை வைத்துக் கொள்ளலாமா, இல்லை கொடுத்துவிட்டு வேறு தொழில் செய்யலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. மகர் மகர ராசி நேயர்களே, குருச்சந்திர யோகம் செயல்படும் இன்றைக்கு இனிய நாள். கல்யாண கனவுகள் நனவாகும். உடன் இருப்பவர்களால் நன்மை கிடைக்கும். பிரார்த்தனைகள் பலித்ததென்று சொல்லி மகிழ்வீர்கள். உதிரி வருமானங்கள் பெருகும். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு தொல்லை இருந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். இரண்டிலே சனி இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். கும்பராசி நேயர்களே, நன்மைகள் நடைபெறும் நாள். நாடு மாற்றங்களும் வீடு மாற்றங்களும் பற்றி சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உச்சரி உத்தியோகத்தில் உங்கள் கை மேலோங்கும். இரண்டிலே ராகு இருப்பதால் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறது. வாங்கல் கொடுக்கல்கள் சிறப்பாக இருக்கும். வாங்கியதை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்ததை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் இந்த மகிழ்ச்சி அடையும் விதம் நல்ல நிலை உருவாகப் போகிறது. அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவது அல்லது உத்தியோகத்திற்கு மாறுவது பற்றி சிந்திப்பீர்கள். உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெற இன்று விஜயதசமி என்பதனாலே அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது. பூமி வாங்கி பூரிப்படையும் நாள். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக வரும். அதிரடி மாற்றங்களை நீங்கள் தொழிலை செய்து மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றீர்கள். இடம் வாங்கியதை விற்பதன் மூலமாக ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். அதை கொண்டு தொழிலை வளப்படுத்தலாமா என்று சிந்திப்பீர்கள். அருகில் இருப்பவர்களை அனுசரித்து சென்றால் தான் ஆதாயம் உண்டு. காரணம், ஏழிலே சூரியன் கேது. அரசு வழியிலும் சில சிக்கல்கள் வரலாம். கவனம் தேவை. என்ன இருந்தாலும் உங்களுடைய புது முயற்சிகள் வெற்றி பெற இன்று கிழமை சனி என்பதாலே அனுமனை வழிபட வேண்டும். விஜயதசமி என்பதனாலே அம்பிகையை வழிபட வேண்டும். வழிபாட்டு மூலம் வளர்ச்சியை கூட்டிக் கொள்ளலாம். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.